கொடைக்கானலில் கலை நிகழ்ச்சிகள், வீர விளையாட்டுகளுடன் கோடை விழா குதூகலமாக நடைபெற்று வருகிறது. மலர் கண்காட்சி இதுவரை 19,000 சுற்றுலா பயணிகள் கண்டுகளித்துள்ளனர். மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் கோடை விழா 61வது மலர் கண்காட்சியுடன் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. முதன்முறையாக 10 நாட்களும் நடைபெறும் மலர் கண்காட்சியில் கொய் மலர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட தத்ரூப சிலைகளான மயில், சேவல், 360 டிகிரி செல்ஃபி பாயிண்ட், காய்கறிகள், பழங்களால் வடிவமைக்கப்பட்ட உருவங்கள் போன்றவை சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளன. மழையையும் பொருட்படுத்தாமல் சுற்றுலா பயணிகள் வருகை தருவதால் கடந்த 4 நாட்களில் மலர் கண்காட்சிக்கு 19,000 பேர் பார்வையிட்டுள்ளதாக தோட்டக்கலைத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஃப்ளவர் ஷோ வந்து சூப்பராக இருக்குது. இங்கே வந்து ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து நிறைய போட்டிருக்காங்க. டெடி பியர், பீகாக் எல்லாமே போட்டிருக்காங்க. எனக்கு பிடிச்சது வந்து 360. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து கூலாக இருக்குது. ஆனாலும் வந்து நிறைய விசிட்டர்ஸ் வந்து வந்துட்டுருக்காங்க.
சுற்றுலாத்துறை சார்பாக நடத்தப்படும் கலை நிகழ்ச்சிகள், வீர விளையாட்டுகளும் சுற்றுலா பயணிகளுக்கு விருந்தாக அமைந்துள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.